கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்ய வேண்டும். அதற்கு ஆதாரமாக நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னென்னா, 1 ராஜாக்கள் 18ஆவது அதிகாரத்தில் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எலியா என்ன பண்ணிட்டாங்க, பாகால் தீர்க்கதரிசியும் வர வைக்கிறாங்க, எலியாவும் நிற்கிறாங்க, பலிபீடத்தை செப்பனிடுறாங்க, அக்கினியால் பதிலளிக்கும் தேவன் தான் தேவன்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் பாகால் தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணாலும் பதில் வரல, ஏன்னா அது தெய்வங்கள் அல்ல. ஆனால் எலியா என்ன பண்ணுறாரு, பலிபீடத்தை செப்பனிடுறாரு, பலியிடுறாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஜெபம் பண்ணுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 36வது வசனம் பாருங்க. அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். எவ்வளோ அழகான ஒரு ஜெபம் இல்லையா? நீர் தேவன்பா, நான் உம்முடைய ஊழியக்காரன், நான் இது எல்லாமே உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன்ட்டு நீங்கள் விளங்க பண்ணுங்க. கர்த்தாவே, நீங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு கேட்டருளுன்னு சொல்றாங்க. அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? 38வது வசனம் பாருங்க. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. அல்லேலூயா. 39வது வசனத்திலிருக்கு, ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். எவ்வளோ பெரிய காரியம் இல்லையா? அப்போது இதில் நம்ம முக்கியமாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு காரியம் வந்து, இது எலியாவா செய்த காரியம் கிடையாது, கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்த காரியம். அக்னி கர்த்தரிடத்துலேருந்து இறங்கி வந்துச்சான், அதில் பச்சிட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிச்சான், நக்கி போட்டதுன்றதுக்கு எவ்வளோ வல்லமையுள்ள தேவன் நம் தேவனாகிய கர்த்தர். இன்னைக்கு அவர் அற்புதங்கள் செய்ய வல்லவர். நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? கர்த்தர் சொல்றதை செய்யணும். எலியா கர்த்தர் சொன்னதை செய்ததால் தான் அன்னைக்கு அக்கினி இறங்கிடுச்சு. இன்னைக்கும் நம்ம ஜெபத்துக்கு பதில் வரணும், இல்லைன்னா நம்ம விரும்புகிற காரியம் கர்த்தருடைய சித்தத்தை அறியணும்னா முதலாவது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கணும், அவர் சொல்றதை நம்ம செய்யணும். அப்போந்தான் இதெல்லாம் நடக்கும். அதனால எலியாவை போல கர்த்தர் சொல்றதை செய்யுங்க, கர்த்தர் ஜெபத்தை கேட்டருள்வார். இது வரைக்கும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்தீங்களா, இஷ்டத்துக்கு ஜெபம் பண்ணீங்களா? அப்படி பண்ணாதீங்க. கர்த்தாவே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். அவருடைய வார்த்தையின்படி செய்யுங்க. கர்த்தருடைய அற்புதமும் அதிசயமும் உங்கள் வாழ்க்கையில் விளங்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க, கர்த்தருடைய சித்தத்தின்படியே செய்யுங்க. இதுவே இன்னைக்கு கர்த்தர் நம்மக்கிட்ட பேசுகிற வார்த்தை ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேளைக்காய் நன்றி. இந்த நாளில் நீர் பேசின ஒரு நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அன்னைக்கு எலியா சொன்னாங்க, உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன்ட்டு. அப்பா, நீர் தேவன், நாங்கள் உம்முடைய பிள்ளைங்க. நாங்களும் எலியாவை போல உம்முடைய வார்த்தையின்படி செய்ய கிருபை செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில முழுவதும் அப்பா உம்முடைய ஆளுகை இருக்கட்டும், உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் சாட்சியாய் ஜீவிக்க உதவி செய்யுங்க. அப்பா, நீர் பதில் கொடுக்கிற தேவனையா, உம்முடைய வார்த்தையின்படி செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாக்கு வான் கஷ்டனா கொடான் கொடி செலுத்துமையா. பிதாவே, சகல துதிகன மகிமைக்கே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் இரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் ஜெபங்கள் மிகுந்த தாழ்மையாக நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யுங்க. கர்த்தருடைய அதிசயம் உங்க வாழ்க்கையில் விளங்கும். இதுவே கர்த்தர் பேசுறது. கர்த்தருக்கு இஷ்டமானா இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.